வெற்றிவேல் முருகா கந்தா, வேலவா செந்தில் குமரா. வெற்றிவேல் முருகா கந்தா, வேலவா செந்தில் குமரா, வேலினை ஏந்தி வந்தோம், விழிகளை திறந்து பாராய். வெற்றிவேல் முருகா கந்தா, வேலவா செந்தில் குமரா, வேலினை ஏந்தி வந்தோம், விழிகளை திறந்து பாராய். கொற்றவை புதல்வா பாலா, கோலமயில் ஏறிடும் அழகா. கொற்றவை புதல்வா பாலா, கோலமயில் ஏறிடும் அழகா, கூட்டமாய் காண வந்தோம், குறைகளை தீர்க்க வாராய். வெற்றிவேல் முருகா கந்தா. செந்தூரின் கடலின் ஓரம் செல்கின்ற அலையின் ஈரம், செந்தூரின் கடலின் ஓரம் செல்கின்ற அலையின் ஈரம் தெரித்திடும் அந்த நேரம் சிதறாதோ நெஞ்சின் பாரம். செந்தூரின் கடலின் ஓரம் செல்கின்ற அலையின் ஈரம் தெரித்திடும் அந்த நேரம் சிதறாதோ நெஞ்சின் பாரம். சிந்தையில் முருகா உந்தன் சிங்கார முகத்தை நாளும், சிந்தையில் முருகா உந்தன் சிங்கார முகத்தை நாளும், சிந்தித்து கடக்கும் தூரம் சிறு தூரம் ஆகி போகும். சிந்தித்து கடக்கும் தூரம் சிறு தூரம் ஆகி போகும். கடம்பனே என்று சொன்னோம், கால்வழி தோணவில்லை. கடம்பனே என்று சொன்னோம், கால்வழி தோணவில்லை. கதிர்வடி வேலா என்றோம், கடப்பதும் தூரம் இல்லை. கடம்பனே என்று சொன்னோம், கால்வழி தோணவில்லை. கதிர்வடி வேலா என்றோம், கடப்பதும் தூரம் இல்லை. கடலோரம் கோவில் கொண்ட கடவுளே செந்தூர் முருகா, கடலோரம் கோவில் கொண்ட கடவுளே செந்தூர் முருகா, காகங்கள் தோறும் உந்தன் காலடி பணிந்தோம் வாராய். கடலோரம் கோவில் கொண்ட கடவுளே செந்தூர் முருகா, காகங்கள் தோறும் உந்தன் காலடி பணிந்தோம் வாராய். வள்ளி மேல் வைத்த காதல், வள்ளி மேல் வைத்த காதல் விழிகளால் நோக்க வேண்டும். வஞ்சகன் சூரனை கொன்ற கரங்களால் காக்க வேண்டும். துள்ளி வரும் வேலை கொண்டு துயரங்கள் ஓட்ட வேண்டும். தோகமயில் ஏறி வந்து தூய முகம் காட்ட வேண்டும். முப்புரம் எரித்த அப்பன் மும்மலம் எரிக்க வேண்டும். மூவடி பெற்ற மாமன் முன்னின்று காக்க வேண்டும். தொப்பையார் அண்ணன் துணையார் தொட்டது துலங்க வேண்டும். துர்க்கையாம் உந்தன் அன்னை துணையாகி நிற்க வேண்டும். அப்பனே உன்னிடத்தில் அடக்கமாய் கேட்ட பாடம், அப்பனே உன்னிடத்தில் அடக்கமாய் கேட்ட பாடம், அகந்தையாய் பிரம்மன் அன்று அகப்பட்டு உணர்ந்த பாடம், சுப்பிரமணியா எனக்கு சொல்லியே ஆக வேண்டும். சூழ்ந்திடும் வினைகள் எல்லாம் சொல்லாமல் போக வேண்டும். சூழ்ந்திடும் வினைகள் எல்லாம் சொல்லாமல் போக வேண்டும். நாவினில் நீயே தந்த நற்றமிழ் கவிதை உண்டு. நடக்கின்ற பாதை தோறும் ஞானவேல் ஒளியும் உண்டு. ஆவியில் கலந்த அப்பன் அஞ்செழுத்து மந்திரம் உண்டு. அஞ்சாதே என்று சொல்லும் அன்னையின் சக்தி உண்டு. செந்தில் வேல் குமரா போற்றி, சிந்தையில் உறைவாய் போற்றி. செந்தில் வேல் குமரா போற்றி, சிந்தையில் உறைவாய் போற்றி. சேவற்கொடி உடையாய் போற்றி, சேவடி பணிந்தேன் போற்றி.
எந்தையே இறைவா போற்றி, எனையாளும் தலைவா போற்றி, ஈசனின் மைந்தா போற்றி, இடர்களை களைவாய் போற்றி, கந்தனே கடம்பா போற்றி, காத்திட வருவாய் போற்றி, கணபதி தமையா போற்றி, கவலைகள் தீர்ப்பாய் போற்றி, சுந்தர வடிவே போற்றி, சுகமெல்லாம் தருவாய் போற்றி, சுந்தர வடிவே போற்றி, சுகமெல்லாம் தருவாய் போற்றி, சூரனை அழித்தாய் போற்றி, துயரங்கள் அழிப்பாய் போற்றி, செந்தில்வேல் குமரா போற்றி, சிந்தையில் உறைவாய் போற்றி, செந்தில்வேல் குமரா போற்றி, சிந்தையில் உறைவாய் போற்றி, சேவல் கொடி உடையாய் போற்றி, சேவடி பணிந்தேன் போற்றி, சேவல் கொடி உடையாய் போற்றி, சேவடி.